Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு 2 கப் கோதுமை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி இலை, சில்லி ஃப்ளாக்ஸ், உப்பு, தேவையான அளவு தண்ணி தாங்க. இப்போ இது தேவையான அளவு உப்பை போட்டுட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி இலை, சில்லி ஃப்ளாக்ஸ் எல்லாம் போட்டு அந்த தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம நல்ல தோசை மாவு பேட்டருக்கு நம்ம அதை கரைச்சி எடுத்துக்கலாம். ஊற்றும் போது இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு ஒரு நான்ஸ்டிக் ஃப்ரை பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் இந்த டிஷ் வந்து நல்லா வரும். நான்ஸ்டிக் ஃப்ரை பண்ண வச்சாச்சு. இப்போ அது நான்ஸ்டிக் தோசைக்கல் இருந்தாலும் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு நான்ஸ்டிக் தோசைக்கல் இல்லை, இந்த ஃப்ரை பேன் தான் இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணுறேன். இப்போ இதில் நம்ம அந்த கரைச்சி வச்சிருக்கிற மாவை அப்படி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மெல்லிசாக ஊற்றுங்க. திக்னஸாக ஊற்றுனா அந்த டிஷ் வராது. நல்லா மெல்லிசாக ஊற்றுனா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு கரெக்டாக வரும். இப்போ நல்லா ஒன்று போல் ஈவனாக ஊற்றியாச்சு. நல்லா சிம்மில் வச்சு பண்ணுங்கள். ஹையில் ஃப்ளேமில் வச்சா கரிஞ்சிரும். இப்போ நல்லா ஈவனாக வெந்ததுக்கப்புறம் மாற்றி போட்டுக்கலாம். இதை அப்படி அங்கங்கே நம்ம கொஞ்சம் அப்படி ப்ரெஸ் பண்ணி விடணும். இது எப்படி ஆகும்னா, அந்த சப்பாத்திலாம் போடும்போது நல்லா புஷ்ஷுன்னு எழும்பி வரும்ல, அந்த மாதிரி வரும். ஆக்சுவலி இது சப்பாத்தி மாதிரி தாங்க இருக்கும். செம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் இந்த இஞ்சி பூண்டு, சில்லி ஃப்ளேக்ஸு, கொத்தமல்லி எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக நல்லா இருக்கும். இப்போ எல்லா பக்கமும் எப்படி அழகாக புஷ்ஷுன்னு வந்துட்டா, இப்போ ரெடி ஆகிட்டு அழகாக எலும்பி வருதா. இப்போ நமக்கு சூப்பரான டிஷ் ரெடி ஆகிட்டுங்க. இது வந்து கிட்டத்தட்ட சப்பாத்தி தான். நானாக சப்பாத்திக்கு வந்து நம்ம வந்து நல்ல மாவு பிசையணும். ஆனால் இதுக்கு மாவே பிசைய வேணாம். அழகாக கரைச்சி ஊற்றினா சூப்பரான டிஷ் ரெடி. எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.